தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
பழைய நகையை கொடுத்து 5 to 11 மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
யாரையோ கொன்னுட்டு இவன் வீரப்பன் அங்கதான் இருந்தான் அப்படின்னு சொல்றாங்க. பசியோ வந்து தான் சாப்பாடு போடணும். அதெல்லாம் பசியல் முடிஞ்சு அவன் சாக போறதுல தண்ணி ஊற்றி என்ன பிரச்சனை இருக்கு? ஒன்றும் இல்லை. இந்த காக்கி சட்டை போடுறா கவர்மெண்டோட ஆளு, அவங்க என்ன பண்ணாலும் கவர்மெண்ட் நம்மளை காப்பாற்றும் தைரியத்தில் தான் அவங்க பண்றாங்க.
அரசு தரப்பு வாதங்களை கேட்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது?
நியாயமா சட்டபூர்வமா அவங்க கிடைக்கக்கூடிய நிவாரணம் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கிடைக்கக்கூடாதுங்கிறத இந்த அதிகாரி வர்க்கம் ரொம்ப திண்ணமா உறுதியா இருந்து இந்த ஜட்ஜி சொன்னார் வந்து இது உங்க பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுக்குற பணம் கிடையாது.
சமீபத்துல நடந்த நிகழ்வுகள்லாம் பார்த்தோம். உடனே இழப்பீடுகள் அறிவிக்கப்பட்டுச்சு, உடனே கொடுத்தாங்க.
ஒரு கட்டத்துல இல்லைன்னே சொல்லிட்டாங்க. தமிழ்நாடு அரசு வந்து ரொம்ப வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அடிச்சு ஒழிச்சதுல வந்து தேவாரத்துக்கு முக்கியமான பங்கு இருக்கு. வால்டர் ஐசக் தேவாரம் வந்து என்னாச்சுன்னா அவன் தான் என்ன கற்பழித்தான்ட்டு இவங்க வந்து வால்டர் ஐசக் தேவாரங்கிறது சொல்லாம பெரிய ஏதான் பண்ணார் அப்படின்றாங்க. ஒரு நீதிமன்றத்துக்கு பிறகு இன்னொரு நீதிமன்றம் இன்னொரு நீதிமன்றம் அலக்களிக்கப்பட்டு இறுதியில இப்ப இந்த உத்தரவு வந்திருக்குது. இந்த உத்தரவை எந்த கோர்ட்லயும் அவங்களால தமிழ்நாடு அரசு சேலஞ்ச் பண்ண முடியாது. சேலஞ்ச் பண்ணா
வணக்கம் சார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான ஒரு நியாயத்தை வந்து நீங்க முன்ன நின்று வாங்கி கொடுத்துருக்கீங்க. அதுக்காக முதல்ல வாழ்த்துக்கள், நன்றி சார்.
நன்றி நன்றி.
இந்த கேஸ்ல நீங்க எப்படி இன்வால்வ் ஆனீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
இப்போ வந்து என்னாச்சுன்னா இந்த வீரப்பன் உங்களுக்கு தெரியும். வீரப்பன் தேடுதல் வேட்டையினால தமிழ்நாடு அரசும் நம்ம கர்நாடக அரசும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாயிண்ட்டு எஸ்டிஎஃப்னு சொல்லிட்டு ஸ்பெஷல் எஸ்டிஎஃப் டீம்ட்டு அந்த ஜாயிண்ட் காம்பிங் ஆப்ரேஷன் விடுதலை வீரப்பன் தேடுதல் வேட்டைங்கிறதுல ஈடுபட்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கிராமத்தில், அது குறிப்பாக மலைவாழ் ஜாதியினர் வந்து தருமபுரி மாவட்டம், சேலம் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், இந்த மாதிரி மலை பகுதிகளில் இருக்கக்கூடிய மலைவாழ் ஜாதிகளையும் அதுக்கும் கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடியவங்களையும் சொல்லிட்டு தலித்களை அந்த மாதிரி இவங்களெல்லாம் ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க. நீ வீரப்பனுக்கு யாராவது பிடிக்கலன்னு சொன்னாச்சுன்னா யாராவது ஒருத்தனை கொலை பண்ணணும்னா நீ வீரப்பனுக்கு ஆள் காட்ட, வீரப்பனுக்கு நீ வந்து ஏதாவது இப்போ அரிசி கொடுக்குற, பருப்பு கொடுக்குற அப்படி இப்படின்னு சொல்லி அந்த மாதிரி சொல்லி அவங்களெல்லாம் கொண்டு போய் இங்கே வீரப்பன் எங்கே இருக்கான்னு சொல்லு, வீரப்பன் எப்போ வீரப்பனை பற்றி இவங்களுக்கு தெரியாமல் இருக்குது. இருந்தால் கூட வந்து இந்த பகுதியில் தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப பயங்கரமான டார்ச்சர் பண்ணதில் வந்து அந்த கர்நாடக இது இதில் வந்து நஞ்சன்கூடு, மைசூர், இந்த மாதிரி இப்போ அந்த பார்டர் டிஸ்ட்ரிக்ஸ் இருக்குல்ல, தமிழ்நாடு ஒட்டி இருக்கிற பார்த்து மாதேஸ்வரன் மலை, இந்த மாதிரி ஏரியாலெல்லாம் வந்து என்னாச்சுன்னு சொன்னாங்கன்னா இந்த தேடுதல் வேட்டையின் பேரில் வந்து இந்த எஸ்டிஎஃப் ஃபோர்ஸ் இருக்குல்ல, ஜாயிண்ட் எஸ்டிஎஃப் ஃபோர்ஸ், அதாவது கர்நாடகா அதிரடிப்படை, தமிழ்நாடு அதிரடிப்படை ரெண்டும் கூட்டுப்படையில் வந்து என்ன பண்ணுறாங்க இதுன்னு சொல்லிட்டு அப்போ அந்த கவர்மெண்ட் வந்து 40 லட்சம் வீரப்பன் தலைக்கு 40 லட்சம் அனௌன்ஸ் பண்ணாங்க. இந்த கவர்மெண்ட்டு 40 லட்சம் அனௌன்ஸ் பண்ணாங்க. அப்படி பண்ணி அப்போ அதனால் வந்து என்னாச்சுன்னா இவங்களெல்லாம் வந்து இப்போ அதை வகைப்படுறதுக்காக நீங்கள் வந்து ஆள் வீரப்பனை காட்டிக்கு உனக்கு இவ்வளோ தரோம் அந்த தரோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பணம் எங்களுக்கு தேவையில்லைன்னு அவங்க வந்து நாங்கள் எங்களுடைய சொந்த உழைப்பில் நாங்கள் இருந்துகிட்டு இருக்கிறோம், நாங்கள் விவசாய கூலிங்க, இதனால் நாங்கள் கூலி வேலை செஞ்சே நாங்கள் பிழைச்சிக்கிறோம், நாங்கள் வந்து அந்த மாதிரியெல்லாம் இந்த இதுக்கு பண்ணுறது இல்லைன்னு சொன்னோன்னா அதில் வேறு இவங்களுக்கு கோவம். ஸோ அதனால் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நம்மளால் வந்து பிரேக் த்ரூ முடியலையே, கண்டுபிடிக்க முடியலைங்கிற அந்த காழ்ப்புணர்ச்சியில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை வந்து பயங்கரமாக வந்து இந்த ரெண்டு எஸ்டிஎஃப், தமிழ்நாடு எஸ்டிஎஃப் கர்நாடகா ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணால் ரொம்ப கண்ணா பின்னான்னு அவங்களுக்கு டார்ச்சர் பண்ணதில் பல பேர் செத்துட்டாங்க. பல பேர் வந்து விமனை வந்து ரேப் பண்ணதில் தாங்கன்னா தொலைக்குள்ளாங்க. அதனால் மொலஸ்டேஷன் அது மாதிரி இது மாதிரி அப்படி அதாவது பெண்களுக்கு பாலியல் தொந்தரவு ஏற்பட்டது. அதாவது ரேப் மட்டும் கிடையாது, மற்றபடி என்னென்னமோ பண்ணிட்டு இருந்தாங்க. வந்து எந்த அளவு அதாவது வந்து என்ன சட்டத்துக்கு முரணான என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் வந்து அந்த எஸ்டிஎஃப் இப்போ பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த தமிழ்நாடு எஸ்டிஎஃப்பும் சரி கர்நாடகா எஸ்டிஎஃப்பும் சரி, அந்த கூட்டு குழு இருக்குல்ல, அவங்க ரெண்டு பேரும் பயங்கரமாக பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு வந்து மக்கள் ரொம்ப வஞ்சிக்கப்பட்டு இப்போ நீங்கள் வந்து வாச்சாத்தியில் நடந்தது ரொம்ப இது பண்ணி சொல்லிட்டு அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து அது வந்து வனத்துறையில் உள்ளவங்க பண்ணது அந்த மாதிரி. இங்கே வந்து என்னது இந்த Tamil Nadu and Karnataka joint action ஃபோர்ஸ்ன்னு சொல்லிட்டு இந்த ஜாயிண்ட் எஸ்டிஎஃப் வந்து என்னாச்சுன்னா இந்த மக்களை வந்து வஞ்சிச்சு பயங்கரமாக பண்ண பிறகு இவங்க நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிட்டிக்கு அப்போ அந்த சிவராஜ் பட்டேல், ஜஸ்டிஸ் சிவராஜ் பட்டேல்னு உச்சநீதிமன்றத்தில் இருந்துள்ள நீதிபதியினுடைய தலைமையில் இந்த ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் இயங்கிட்டு இருந்தது. அதுக்கு இவங்கெல்லாம் போய் இங்கே உள்ள வந்து ஒரு மனித உரிமை ஆர்வலர்கள்லாம் சேர்ந்து இந்த இதில் இருக்கக்கூடிய இந்த விடியல் அசோசியேஷன் இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்கன்னு சொன்னாச்சுன்னா தோழர் முருகேசன் இந்த மாதிரி இவங்கெல்லாம் வந்து ஓரளவுக்கு வந்து விழிப்புணர்வுன்னு சொல்லிட்டு இது ஒரு விடியல் ஃபவுண்டேஷனுடைய அந்த இந்த வழக்கு தொடுத்த இந்த முருகேசனுடைய இதில் அவங்க அப்பா இழந்திருக்காரு, என்கவுண்டரில் காலி பண்ணிட்டான், அவங்க சித்தப்பா இழந்திருக்கிறாரு. இப்படி அதை அவங்க ஊரில் உள்ள எல்லா பல பேர் வந்து பல்வேறு வகையான டார்ச்சருக்கு உள்ளாக்கப்பட்டாங்க. அந்த மாதிரி இதில் என்னாச்சுன்னு சொன்னால் அதை வந்து இவங்க சொன்ன இவங்களுடைய தாங்க ஒன்றா தொல்லைகளையும் அவங்க அனுபவிச்ச அந்த அந்த அட்ராசிட்டிஸையும் பற்றி நான் அந்த சிவராஜ் பட்டேல்கிட்ட போய் முறையிட்ட உடனே அவர் என்ன பண்ணாருன்னா அந்த இதன் தலைமையில் வந்து ஒரு கமிஷன் அமைச்சாங்க. இதை பற்றி இந்த போலீஸ் எக்ஸசஸ், இந்த ஜாயிண்ட் ஆக்ஷன் ஃபோர்ஸ் இருக்குல்ல, கர்நாடகா அஸ் வெல் தமிழ்நாடு, இந்த ரெண்டும் சேர்ந்து எந்தெந்த வகையில் அவங்களுக்கு தொந்தரவு பண்ணாங்க அதை விசாரணை குழு போட்டு அதில் வந்து ஜஸ்டிஸ் சதாசிவான்னு சொல்லிட்டு அவர் வந்து ரிட்டையர்டு ஹைகோர்ட் ஜட்ஜி கர்நாடகா. அப்புறம் வந்து இந்த CV Narasimhan சொல்லிட்டு அவர் வந்து டைரக்டர் ஆஃப் சிபிஐ, சிபிஐனுடைய டைரக்டர் வந்து ரிட்டையர்ட் ஆனவர். ஸோ அப்பழுக்கற்ற போலீஸ் அதிகாரி. இந்த ரெண்டு பேரையும் போட்டாங்க. இந்த ரெண்டு பேரும் முன்னால் பல்வேறு இவங்க இந்த பாதிக்கப்பட்டவங்களாம் சொன்னாங்க, பல்வேறு ஹியூமன் ரைட்ஸ் அசோசியேஷன் எல்லாமே, பழங்குடியினர் அசோசியேஷன், இப்படி இந்த மாதிரி பல்வேறு அசோசியேஷன் இவங்க சார்பில் வந்து அதில் வந்து சாட்சியங்கள் கொடுத்து அந்த சாட்சியத்தின் அடிப்படையும் வந்து இப்போ வந்து பல்வேறு பேர் அது ஒரு நேரோலி எஸ்கேப், சும்மா டெக்னிக்கல் கிரவுண்டில் கூட எஸ்கேப் ஆனவங்களாம் இருக்கிறாங்க. அதாவது வந்து என்னென்னா இந்த வால்டர் ஐசக் தேவாரம் வந்து என்னாச்சுன்னா அவன் தான் என்னை கற்பழிச்சான்ட்டு இவங்க வந்து வால்டர் ஐசக் தேவாரங்கிறது சொல்லாமல் பெரிய ஏதான் பண்ணார் அப்படின்ற அமிச்சோம். இதுக்கெல்லாம் அந்த எஸ்டிஎஃப் ஹெட் வந்து தமிழ்நாடை பொறுத்தவரையில் நம்ம தேவாரத்துக்கு சொல்றது பெரிய ஐயான்னு சொல்லிட்டாங்க. இவங்களுடைய துரதிருஷ்டம் என்னன்னா, பெரிய ஐயான்னு ஒரு எஸ்பி இருக்கிறாரு. அதனால பெரிய ஐயான்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஆள் பேரே பெரிய ஐயா இருக்கு, அவர் எஸ்பி. ஸோ அவரா இருக்கலாம், இவருக்கு இருக்க முடியாது அந்த ஆதாரத்தை ஏற்றுக்கிட்டு அவர் கூட விடுதலை பண்ணாங்க. இதுல எல்லாம் ரொம்ப முழு மூச்சா எப்படியா நான் பிடிச்சே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கங்கணம் கட்டி சாதாரண கீழ்நிலையில் இருக்கக்கூடிய, அதாவது வந்து வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களெல்லாம் அடிச்சு ஒழிச்சதுல வந்து தேவாரத்துக்கு முக்கியமான பங்கு இருக்கு. இருந்தால் கூட அந்த கமிஷனில் வந்து அந்த அவங்க டெக்னிக்கலாக பார்த்ததுல வந்து என்ன ஆச்சுன்னா, பெரிய ஐயான்னு இவங்க சொன்னதுனால, பெரிய ஐயான்னு ஒருத்தர் இருந்ததுனால அவர் தான் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறதுனால வந்து சந்தேகத்தின் பலன் அளித்து இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிட்டாங்க. இவங்க கஷ்டப்பட்டு நீதியின் முன்னால் வந்து அந்த கமிஷன் முன்னால் நிறுத்தினா கூட தேவாரம் போன்றது கடுமையாக தாக்கல் நடத்தி இந்த இவங்களெல்லாம் வந்து டார்ச்சர் பண்ணி பெண்களெல்லாம் பாலியல் பலாத்காரம் பண்ணி ரேப் பண்ணி இந்த மாதிரி எல்லாம் இது பண்ணவங்களெல்லாம் கூட தப்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி வந்து இப்போ பெரிய ஐயா இருக்குன்னு மாதிரி இப்படி ரொம்ப நியாயமான முறையில் நடக்கிறேன்னு சொல்லி இருந்தால் கூட, இருந்தாலும் அந்த கமிஷன் வந்து தமிழ்நாட்டில் வந்து 38 பேருக்கு வந்து இந்த மாதிரி அதில் என்கவுண்டரு, ரேப்பு, கைகால் ஒடிச்சவங்க இந்த மாதிரி சமாச்சாரம் போட்டு 38 பேர் ஐடென்டிஃபை பண்ணுறாங்க. அதே மாதிரி கர்நாடகாவில் 51 பேர் ஐடென்டிஃபை பண்ணுறாங்க. இந்த ரெண்டு பேர், ரெண்டு தமிழ்நாடு பாதிக்கப்பட்டவங்களுக்கு அப்புறம் கர்நாடகாவில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் வந்து 5 கோடி 5 கோடி, அதாவது இன்ட்ரீம் காம்பன்சேஷன், இடைக்கால நிவாரணம் தான். அந்த இடைக்கால நிவாரணம் இவங்கெல்லாம் 91 93 காலகட்டத்தில் வந்து இவங்க பயங்கர டார்ச்சருக்கு உள்ளாக்கப்பட்டாங்க. இவங்க இந்த இதுக்கு அணுகுறாங்க. அந்த கமிஷன் வந்து விசாரணை முடிச்சு 2007 வந்து தீர்வு காணுது. இந்த மாதிரி வந்து இவங்கெல்லாம் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தமிழ்நாட்டில் பொறுத்தவரையிலும் 38 பேரும், கர்நாடகா பொறுத்தவரையிலும் 51 பேரும், இன்னும் பல பேர் பாதிக்கப்பட்டவங்க அவங்கள வந்து நிரூபணம் பண்ண முடியாமல் இன்னும் அவங்க தவிச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருந்துட்டு இருக்கு. ஆனால் இது இறுதி கட்டத்தில் வந்தது வந்து தமிழ்நாட்டில் பொறுத்தவரையிலும் 38, அந்த இது கர்நாடகா பொறுத்தவரையில் 51. ஆனால் தமிழ்நாட்டுக்கு வந்து 5 கோடியும் கர்நாடகாவுக்கு 5 கோடி. இது இடைக்கால நிவாரணம் தான். எந்த அரசாக இருந்தாலும் கூட அது முழு மூச்சாக விசாரணை பண்ணி முடிவு பண்ணணும். ஸோ அப்படி அந்த நிலையில் இருக்கக்கூடிய நிலையில் இந்த கொடுக்க அந்த 2007 வந்து அறிவிக்கப்பட்ட பணத்தை கூட, அந்த நஷ்டஈடை கூட கொடுக்காம தமிழ்நாடு அரசு வந்து ரொம்ப தாமதப்படுத்தோடு மட்டும் இல்லாமல் ஒரு கட்டத்தில் இல்லைன்னே சொல்லிட்டாங்க. அதாவது என்னாச்சுன்னு, நாங்கள் வந்து உங்களுக்கு ரோடு போட்டோம், இறையன்பு இவங்க வந்து இந்த விடியல் அசோசியேஷன் இருக்க இந்த முருகேசன் வந்து இவனை மனு கொடுத்தாரு நம்ம இவருக்கு, யாருக்கு தலைமை செயலாளர் இருக்கக்கூடிய அப்போ இறையன்பிட்ட போய் இந்த மாதிரி எல்லாம் இருக்குங்க, இந்த மாதிரி சொல்லியிருக்கு, நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாச்சுன்னா நான் பரிசீலனை பண்ணணும்னு சொல்லிட்டு கடைசியில் அந்த ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அது என்ன காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து ரோடு போட்டோம், தண்ணி கொடுத்தோம், அந்த மாதிரி உங்களுக்கு சாலை வசதிகள் பண்ணி கொடுத்தோம், அந்த மாதிரி இதெல்லாம் சொல்லிட்டு, அதான் வெல்ஃபேர் மெஷர்ஸ் அப்படிங்கிறது இது அதை அதுக்கு இவ்வளவு செலவு பண்ணோம், அதுக்கு இதுக்கும் சரியாக போச்சுன்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து இது வந்து ஒரு தனிப்பட்ட முறைக்கு அவர் பாதிக்கப்பட்ட தனி மனிதன் பாதிப்பு, அவருடைய அப்பா கொல்லப்பட்டிருக்காரு, அவர் கணவன் கொல்லப்பட்டிருக்காப்புல, அதனால் அவங்களுக்கு வரக்கூடிய காம்பன்சேஷன், அதாவது நம்ம இந்த நஷ்டஈடு இழப்பீடு இதில் ஆக்சிடென்ட் கிளைம் அதை மாதிரி தான் இது கணக்கு. ஆனால் இப்போ என்ன பண்ணால் அதை விட்டுட்டு அவங்க இந்த பகுதிகளை நாங்கள் அதை பண்ணி கொடுத்துருக்கோம் இதை பண்ணி கொடுத்துருக்கோம்னு சொல்லிட்டு இவங்களுடைய நியாயமான ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் சொன்ன நியாயமான கோரிக்கையை வந்து தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கல. அதன் அடிப்படையில் நாங்கள் என்ன பண்ணோம்னா அந்த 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 சீஃப் செக்ரட்டரி மனுவை மறுத்த பிறகு, இவருடைய மனுவை நிராகரித்த பிறகு அதன் அடிப்படையில் நாங்கள் வந்து ஹைகோர்ட்டுக்கு அணுகணும். ஹைகோர்ட்டில் வந்து என்னதுன்னா அந்த டாக்டர் அனிதா சுமந்தன் ஒரு நீதிபதி ரொம்ப அலசி ஆராய்ஞ்சி இதுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை, நீங்கள் வந்து ரோடு போட்டால் கண் பண்ணால் அதில் 8 கோடி 10 கோடி 25 கோடி ஆயிடுச்சுன்னு சொல்றதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க முடியாது. இது வந்து இண்டிவிஜுவல் காம்பன்சேஷன், அது தனிப்பட்ட முறையில் அவங்க பாதிப்புக்கு உண்டான அந்த விக்டிம்ஸ்க்கு தான் இதுக்கு வந்து உண்டோ தவிர மற்றவங்களுக்கெல்லாம் அது நீ வேறு ரோடு போட்டதால இல்லை கணக்கில் வராதுன்னு சொல்லிட்டு அந்த முதல்ல போட்ட இதில் அதன் அடிப்படையில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. முதல்ல அவங்க என்ன பண்ணா 5 கோடிக்கு வந்து 1 கோடியே 20 லட்சம் 50,000 தான் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு பிறகு இந்த உத்தரவு போட்ட பிறகு அவங்க வந்து திரும்பவும் வந்து ஒரு கொடுத்துட்டு எல்லாத்தையும் நான் வந்து திரும்ப 1 கோடி 20 லட்சத்தி 50,000 கொடுத்தாங்க. இவ்வளோதான் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு எல்லாம் சரியாக போச்சுன்னாங்க. அப்புறம் என்ன பண்ணோம், நாங்கள் வந்து கண்டெம்ட் போட்டோம். அப்புறம் திரும்ப அதுக்கு எதிராக நீ திரும்பவும் போய் அதுக்கு மேலே நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் போய் கேட்குறோம், கிளாரிஃபை பண்ணுறோன்னா அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நாங்கள் ஒன்றும் கிளாரிஃபை பண்ண தேவையில்லை, உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீ மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் போயிட்டு சிங்கிள் ஜட்ஜ் நீ அந்த அம்மாட்ட போய் நீங்கள் கேட்டுங்க அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சாங்க. இருந்தாலும் என்ன பண்ணால் அந்த இதுக்கு எதிராக அவங்க அப்பீல் பண்ணாங்க இந்த 2 நீதிபதிகளில். அதில் எஸ் எஸ் சுந்தர அப்புறம் செந்தில்குமாருங்க நீதிபதிகள் வந்து இதில் என்ன அந்த கூட நீ ஒன்றுமே சிங்கிள் ஜட்ஜ் சொன்னது எந்த வித முரண்பாடும் கிடையாது, நீ கொடுக்க வேண்டியது கொடுக்க வேண்டியதானே, நீ சாலை போட்டால் அதெல்லாம் இதுக்கு கணக்கு கிடையாது, இது விக்டிம் காம்பன்சேஷன், அதனால் நீ கண்டிப்பாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு தேதி நிர்ணயம் பண்ணாங்க. 19/4/2025க்குள்ளே நீ கொடுக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க என்ன பண்ணிட்டா அப்பவும் திரும்பவும் இது பண்ணாமல் அந்த ஒரு பகுதியை மட்டும் 1.20 கொடுத்து எல்லாம் சரியாக போச்சு நான் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, இல்லை கிடையாது நீ அவ்வளோதான் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த நிலையில் என்ன பண்ண அங்கேயும் எங்கேயும் எடுத்துகிட்டு இருந்து அப்புறம் முதல்ல அந்த சிங்கிள் ஜட்ஜ் அப்போ அந்த அம்மா மாறி போயிட்டாங்க. அப்புறம் இன்னொரு நீதிபதி வந்தார், அவரும் தண்டபாணி நான் கொடுக்குறேன் அப்படின்னு தான் சொன்னார். அதுக்கெல்லாம் இவங்க அந்த காம்பன்சேஷன் வந்து அந்த நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் கொடுத்தாங்களா, அது ஒரு ஆர்டரே கிடையாது. அது வந்து இந்த தனி நீதிபதி கொடுத்த உத்தரவு இம்ப்ளிமெண்ட் பண்ணு தான் சொல்லியிருக்காங்களே தவிர இப்பட்டால் உங்களுக்கு ஏதாவது கிளாரிஃபிகேஷன் வேணுமா, அதுக்கு ஏதாவது மாடிஃபிகேஷன் வேணுமா, எது தேவையா இருந்தால் கூட நீங்கள் வந்து அந்த தனி நீதிபதி தான் அணுகணும் தவிர மெட்ராஸ் ஹைகோர்ட்டை தான் கேட்கணுமே தவிர எங்களை கேட்க முடியாது, எங்களுக்கு எந்த விதமான பதவியும் எங்களுக்கு எந்த விதமான பவரும் கிடையாது, நாங்கள் ஒன்றும் நிவாரணம் வாங்க முடியாது, எது தேவையாக இருந்தால் கூட தமிழ்நாடு அரசும் சரி கர்நாடக அரசும் சரி அவங்கவுங்க நீதிமன்றத்தை போய் ஹைகோர்ட் அணுகிங்க, அனிதா சுமந்தை போய் அணுகுங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டாங்க, தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இருந்தால் கூட அதை எடுத்துட்டு அப்பீல் போறேன்னு போய் போய் அந்த இது 2002 கொடுக்கப்பட வேண்டியது. சிங்கிள் ஜட்ஜி 2022 ஆர்டர் போட்டாங்க, 5/4/2022 ஆர்டர் போட்டாங்க. ஆனால் வந்து இன்னும் அவங்க அதை பல்வேறு காலம் தாமிச்சு அப்படியும் கொடுக்கணும்னு சொல்லி 2 நீதிபதிகள் சொன்ன பிறகு கூட ஒரு பகுதி 1.20 50,000 தான் கொடுத்தாங்க, 1,20,50,000. அதனால என்னாச்சுன்னா அதுக்கு மேலே வந்து திரும்ப வந்து அதை கிளாரிஃபிகே அது போட்டு நீ அதை அந்த டிவிஷன் பெஞ்சு சொன்னது, அப்புறம் அந்த தனி நீதிபதி சொன்னது எல்லாமே இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து தலைமை நீதிபதி இன்னைக்கு வந்தது. அவர் எல்லாத்தையும் படித்து பார்த்துட்டு அவரே சொன்னார், நீ வந்து கம்ப்ளை பண்ணல, நான் கம்ப்ளை பண்ணிட்டேன்னு அவங்க 2 அஃபிடவிட் போட்டாங்க. District collector Erode, district collector Salem, இவங்கெல்லாம் போட்டாங்க. போட்ட அந்த அஃபிடவிட்லாம் நிராகரித்து அந்த மாதிரி கிடையாது, நீங்கள் கொடுக்க வேண்டியது என்னாச்சுன்னா 5 கோடி கண்டிப்பாக கொடுத்தாகணும். நீங்கள் ஏற்கனவே கொடுத்தது 1.20 50,000, அப்புறம் 1.20 50,000 எல்லாம் சேர்த்து மீதி வந்து கொடுக்க வேண்டியதை நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி உத்தரவு போட்டிருக்காங்க. 2 கோடியே 59 லட்சத்துக்கு நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அது 4 வாரத்துக்கு உடனே கொடுக்கணுன்றாங்க. இமீடியட்டாக கொடுக்கணும். கொடுக்கலன்னா அது வந்து கோர்ட்டு அவமதிப்பு வழக்கு தொடரப்படும். நீங்கள் வந்து 30 நாளைக்கு இல்லை கம்ப்ளைண்ட்ஸ் பண்ணிவிட்டு அதை நிறைவேற்றிட்டோம், இந்த மனுவை இந்த உத்தரவை நாங்கள் நிறைவேற்றிட்டோம், இதை நாங்கள் இம்ப்ளிசிட்டாக ஒபே பண்ணிட்டோம் அப்படிங்கிறது தான் சொல்லணுமே வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதான் விஷயம்.
இன்னைக்கு இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் அரசு தரப்பு வாதம்ங்கிறது ரொம்ப கண்டனத்துக்குரியதா இருந்துச்சு, சர்ச்சைக்குரியதா இருந்துச்சு.
ஆமாம்மா, அதாவது அது எது அவரே நீதிபதியே சொல்கிறாங்க, இதுக்கு மேலே நீங்கள் போனால் நான் கண்டெம்ட் தான் இஷ்யூ பண்ணணும். ஏன்னா 19 நாள் போது வந்து கம்ப்ளை பண்ணணும். 4, 6, 7 மாதம் ஆகிப்போச்சு. நீங்கள் கம்ப்ளை பண்ணாமல் இருந்தால் that itself is a contempt, they are entitled to இது இன்ட்ரெஸ்ட் ப்ளஸ் காம்பன்சேஷன் உண்டு அப்படின்னு சொன்னார். அதுக்கு பிறகு தான் அவர் என்ன ஒன்றும் பேசிக்கல. ஸோ அதனால் வந்து என்ன இது வந்து ரொம்ப இது வந்து அவரே சொன்னார், அவர் ஜட்ஜி சொன்னார் வந்து இது உங்கள் பாக்கெட்லேருந்து எடுத்து கொடுக்குற பணம் கிடையாது, இது வந்து நீங்கள் வந்து கவர்மெண்ட் is a trust. அதாவது நீங்கள் வந்து என்ன சொன்னால் அவங்க மக்கள் பணத்தில் தான் நீங்கள் வரி பணத்தை தான் நீங்கள் கொடுக்குறீங்க, நீங்கள் பாக்கெட்லேருந்து எடுத்து கொடுக்கல. அதனால் இவ்வளோ காலதாமதம் பண்ணதுக்கு நீங்கள் வந்து எந்த விதமான காரணம் கிடையாது. 2007 போச்சு, அப்போ போச்சு, அதெல்லாம் போச்சு. இப்போ கடைசியாக இறுதி உத்தரவு போட்டு 2022, அதுலேருந்து 3 வருஷம் தள்ளுறதுக்கு எந்த விதமான காரணம் கிடையாது. அதனால் இப்போ அந்த உடனடியாக கொடுக்கணும் அப்படிங்கிற சொல்லி போட்டு அவர் டைம் கேட்டார், ஒரு வாரம் டைம் கொடுங்க, அதெல்லாம் தேவை கிடையாது, நாங்கள் ஆர்டர் போட்டுறோம்னு சொல்லி நீங்கள் உத்தரவு போட்டாங்க. உத்தரவு போட்டு இமீடியட்டாக அது இப்போ இது இன்னைக்கு முதல் அமுலுக்கு வருது. என்ன இன்னைக்கு நாளைக்கு தான் கொடுக்கலாம், நாளைக்கு தான் கொடுக்கலாம். கொடுத்துட்டேன்னு சொல்கிறதுக்கு வந்து போடுறதுக்கு வந்து இன்னும் ஒரு மாதம் தள்ளி போட்டிருக்காங்க. 5/12 போட்டிருக்காங்க. அந்த தேதியில் வந்து அவங்க இதெல்லாம் நிறைவேற்றிட்டோம் அப்படிங்கிறது சொல்லணும். இதுக்கு மேலே அப்பீல் பண்ணவே முடியாது. ஏன்னா சிங்கிள் ஜட்ஜி ஆர்டர் போட்டது 2022, அதுக்கு மேலே இவங்க அப்பீல் பண்ணலை. அதனால இப்போ எந்த அப்பீலும் போட முடியாது, போக முடியாது. லாஸ்ட் இது. அதனால நிச்சயமாக வந்து இந்த தலைமை நீதிபதி போட்டிருந்த உத்தரவை வந்து அவங்க கண்டிப்பாக தமிழ்நாடு அரசு வந்து தலை சாய்ந்து அதை வந்து நிறைவேற்றணும் அப்படின்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாக இது எந்த டெக்னிக்காலிட்டி இல்லாமல் எந்த விதமான சட்ட சிக்கல்களுக்கோ ஏதோ இதுக்கிறது இது வந்து ஒரு நியாயமான முறையில் அது ஒரு நீதிமன்றம், 2 நீதிபதிங்க, அப்புறம் தேசிய மனித உரிமை ஆணையம், இவங்கெல்லாம் சேர்ந்து எடுத்து முடிவெடுத்து அதுக்கு பிறகு ஒரு தனி நீதிபதி, அதுக்கு ஒரு டிவிஷன் பெஞ்சு, அதுக்கப்புறம் கடைசியில் தலைமை நீதிபதி, இப்படி நீதிமன்றம் நீதிமன்றம் ஆஃப்டர் நீதிமன்றம், ஒரு நீதிமன்றத்துக்கு பிறகு இன்னொரு நீதிமன்றம், இன்னொரு நீதிமன்றம், இப்படி எல்லாம் பல அலக்களிக்கப்பட்டு இறுதியில் இப்போ இந்த உத்தரவு வந்திருக்குது. இந்த உத்தரவை எந்த கோர்ட்லையும் அவங்களால தமிழ்நாடு அரசு சேலஞ்ச் பண்ண முடியாது. சேலஞ்ச் பண்ணோம்னா அது வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்கது. அதெல்லாம் நீங்கள்லாம் பார்த்தீங்க வந்து ஒரு ஊடகங்கள்லாம் இதெல்லாம் அந்த வெளிச்சத்துக்கு கொண்டு வந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் வந்து கண்டிக்கணும் அப்படிங்க. கண்டிச்சுன்னா தான் கவர்மெண்ட்டுக்கு தெரியும். இது கவர்மெண்ட்டுக்கு தெரியுது, கவர்மெண்ட்டுடைய அது அமைச்சரவையோ ஆட்சியாளர்களோ கணக்கு கிடையாது. அங்கே இருக்கிற அதிகாரிகள் இருக்காங்களே, அதிகாரி வர்க்கத்தில் வந்து இதை கிடைக்க விடாம பண்ணணும் அப்படின்னு அவங்க இவர் எடுத்து இது பண்ணிக்கணும் அப்படின்னு அதை பண்ணிட்டேன் இதை பண்ணிட்டேன்னு சொல்றதுக்காக பண்ணுறாங்க. இதெல்லாம் இந்த மாதிரி இதெல்லாம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாடு அரசு உடனடியாக இந்த உத்தரவு அமுல்படுத்தணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம்.
அரசு தரப்பு வாதங்களை கேட்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது? அவங்க வாதங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அவங்க வந்து நம்ம ஆரம்பத்திலேயே நாங்கள் சொல்கிறோம், அந்த சிங்கிள் ஜட்ஜி அதாவது போட்ட அந்த அனிதா சுமந்த் போட்ட ஆர்டர் வந்து 2022 போட்ட ஆர்டரை உடனே வந்து கம்ப்ளை பண்ணலும் நாங்கள் கண்டெம்ட் போட்டோம். கண்டெம்ட் போட்ட போது நாங்கள் கிளாரிஃபிகேஷனுக்கு போயிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. கிளாரிஃபிகேஷன் கேட்ட வந்து கிளாரிஃபிகேஷன் போட்ட பிறகு கூட அதுக்கு பிறகு என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த கிளாரிஃபிகேஷன் எதிர்த்து டிவிஷன் பெஞ்சுக்கு போனாங்க. அவர் கொடுக்குற அவரே ஒரு கொத்துருக்கிறார், நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தான் போயிட்டு இருக்காப்புல தனி நீதிபதிட்ட. ஆனால் வந்து அதுக்கு மேலே ஹியூமன் ரைட்ஸ் போகிறது, அப்புறம் திரும்ப அதுக்கு பிறகு 2 நீதிபதிகள்கிட்ட போகிறது, இப்படி அலக்கழிச்சு அதாவது வந்து என்ன நியாயமாக சட்டபூர்வமாக அவங்க கிடைக்கக்கூடிய நிவாரணம் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கிடைக்கக்கூடாதுங்கிறத இந்த அதிகாரி வர்க்கம் ரொம்ப திண்ணமாக உறுதியாக இருந்து இருந்தால் கூட நீதிமன்றம் வந்து என்ன இவங்களுடைய இவங்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்கிறது வந்து ப்ரூவ் ஆயிடுச்சு. அந்த கமிஷனில் வந்து இவங்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இவர் தந்தை இழந்திருக்காரு, இவர் மனைவி வந்து தான் கணவன் இழந்திருக்காங்க, அப்பா வந்து பையன் இழந்திருக்காரு, இந்த மாதிரி எல்லாம் சூழ்நிலைகள் எல்லாம் கவனிச்சு கவனிச்சு அதில் வந்து எல்லாமே இறுதி கட்டத்தில் அந்த சதாசிவ கமிஷன் ரிப்போர்ட்டை படித்தாலே ஒருத்தருமே நிச்சயம் கண்ணீர் விடுவாங்க. ஏன்னா வீரப்பனை தேடுறேன்னு சொல்லி இவன் யாரையோ போய் தேடி யாரையோ கொலை பண்ணியிருக்கான். ஸோ இதுதான் நடந்தது, நிதர்சனமான உண்மை. அந்த பகுதியில் உள்ளவங்களுக்கெல்லாம் தெரியும். பட் இருந்தால் கூட என்ன பண்ண முடியாது, அதனால வந்து அவங்க வந்து சைலண்ட்டாக அவங்களே வந்து அழுதுகிட்டே இருந்தாங்க. இப்போ ஏதோ அவங்களுடைய கண்ணீர் துடைக்கிறதுக்காக சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியுடைய அமர்வு இன்னைக்கு வந்து ஒரு பெரிய வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் தமிழ்நாடு அரசு தலைவணங்கி இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த நிவாரணத்தை உடனடியாக வழங்கணும்னு சொல்லி கேட்டு.
30 வருடங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு கொடுமை, அதுல இருந்து மக்கள் மீண்டு வரணுங்கிறதுக்காக தான் அவங்களுக்கான இழப்பீடு, அவங்களுக்கான வாழ்க்கையை மேம்படுத்த என்னென்ன வழிகளோ அதெல்லாம் பண்ணணும்னு சொல்லி ஆணையம் சொல்லுது. அப்ப அதை உடனே கொடுத்தாதான் அதனோட பயன் இருக்கும். ஏன்னா அப்பவே கொடுத்திருந்தா இந்நேரம் மக்கள் ஓரளவுக்கு.
இப்போ அவங்க இவங்க என்ன பண்ணா இது தலைகீழா போடுறாங்க. அதாவது வந்து அப்போ நான் வந்து 1 லட்சம் 1 கோடி கொடுத்துட்டேன்னா அது இப்போ 10-15 கோடி ஆகிப்போச்சு. அந்த 1 கோடியை நீ வச்சு பேங்க்ல போட்டிருந்தாலோ, நீ தனியாக வட்டிக்கு விட்டாலோ, 10 பைசா வட்டிக்கு விட்டாலோ, அப்படி விட்டாலோ உனக்கு இப்படி வந்திருக்கும் அப்படின்றான். எது இது எப்படி இது அது இது அதாவது குழந்தைத்தனமானது.
ஆனா இது சரியான வாதமே இல்லையே.
இதை வச்சு இந்த அவன் அன்றைக்கு கஞ்சி காய்ச்சறதுக்கே வழி இல்லை. இதை வச்சு அவன் எங்க பேங்க்ல போட்டு எங்க வட்டியை வாங்கி எங்க சாப்பிடுது. இதனால என்ன சொன்னா இது ரொம்ப வன்மையா கண்டிக்கத்தக்கது.
சமீபத்துல நடந்த நிகழ்வுகள்லாம் பார்த்தோம். உடனே இழப்பீடுகள் அறிவிக்கப்பட்டுச்சு, உடனே கொடுத்தாங்க. ஆனா அந்த கவனம் வந்து இந்த கேஸ்க்கு கொடுக்காம இருக்கிறது எதனால? அஜித் குமார் இதுவா இருக்கட்டும்,
இது இப்போ இதெல்லாம் அவங்களுக்கு எல்லாம் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து என்ன இப்போ வந்து அது பொலிட்டிக்கல் மைலேஜ் தான். உடனடியாக கொடுத்தா அதனுடைய இது நமக்கு அந்த லாபத்தை நம்ம அனுபவிக்கலாம்.
இவங்கெல்லாம் ஆறுன கஞ்சி மாதிரி இது இப்போ முடிஞ்சு போனது, இதுக்கு இதாச்சுன்னு சொன்னால் ஓட் பேங்க் பாலிடிக்ஸில் வராதுங்கிறது தான். இதெல்லாம் இப்போ உடனடியாக மக்களுக்கு தெரிஞ்சாங்கன்னா அது வந்து மக்கள் மத்தியில் வந்து ஐயோ கவர்மெண்ட் வந்து நமக்கு கை கொடுத்தது அப்படிங்கிற மாதிரி நினைக்கணுங்கிறதுக்காக தான் பண்ணுறாங்களே தவிர எந்த விதமான உள்நோக்க ஏதாவது வந்து உள்ளார்ந்த மன திருப்தியோட கொடுக்கல. அதனால தான் உள்ளார்ந்த மன திருப்தியோட கொடுத்தாருந்தானா கவர்மெண்ட் எல்லாத்தையும் சட்டத்தின் முன்னால் எல்லாருமே சமம்னு இருந்துன்னு சொன்னாச்சுன்னா இது அப்பவே கொடுத்துருக்கணும். கொடுத்துட்டு அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டுக்கணும். கவர்மெண்ட்டுடைய அதிகாரிகள் தானே அந்த காக்கி சட்டை போடுற கவர்மெண்டோட ஆளு, அவங்க தானே. அவங்க என்ன பண்ணாலும் கவர்மெண்ட் நம்மளை காப்பாற்றும் அங்கிற அதிதீவிர தைரியத்தில் தான் அவங்க பண்றாங்க. யாரையோ கொண்டுட்டு இவன் வீரப்பன் அங்கே தான் இருந்தான் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து சப்பக்கட்டு கட்டுறது அரசு வந்து அவங்கள பாதுகாக்கிறதுனால தான் இந்த மாதிரி ஆகுது. அதுக்கெல்லாம் அந்த அரசு தான் பொறுப்பு. எந்த கட்சியாக இருந்தாலும், நான் கட்சி பாகுபாடு சொல்லலை, எந்த கட்சியாக இருந்தாலும் எந்த எக்ஸ் இருந்தாலும் ஒய் இருந்தாலும் சேம் திங் தான். அதிகார வர்க்கம் என்ன சொல்றாங்க அது மாதிரி தான் நடந்துட்டு இருக்காங்க. அதனால தான் இந்த மாதிரி டிலே ஆகி அதனுடைய அது என்ன எந்த நேரத்தில் பசியோ ஒன்றுக்கு தான் சாப்பாடு போடணும்.
ஆமா.
அதெல்லாம் பசியால் முடிஞ்சு அவன் சாக போகிறதுல தண்ணி ஊற்றி என்ன பிரச்சனை இருக்கும்? ஒன்றும் இல்லை. அந்த மாதிரி தான் இந்த கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி பண்ணுறது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது மனித உரிமைக்கு மீறல், நம்முடைய அரசியல் சாசன சட்டத்தினுடைய வாழ்வுரிமை ஆர்டிகல் 21 சொல்லக்கூடிய சரத்துக்கும் முரணானது. எந்த வகையிலும் ஏற்புடையதில்லை, இயற்கை நீதிக்கும் முரணானது. அதனால இந்த கவர்மெண்ட்டினுடைய இந்த ஒரு கேட்பாரற்று இது நிலையில் இருந்தவங்களை யார் இது பண்ண முடியும் அப்படிங்கிறது இருந்து இருக்கக்கூடிய ஒரு நிலை வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நாங்கள் கண்டிக்கிறோம்.
இப்ப அரசு தரப்புல வந்து அப்போ 1 கோடி கொடுத்திருந்தா இப்ப அதோட மதிப்பு 10 கோடி அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இப்போ 1 கோடி குடிக்கிறதுங்கிறதும் மதிப்பு கம்மி தானே, ஒரு 50 லட்சமோ 70 லட்சமோ தானே இருக்கும்.
ஆமாம், இப்போ வந்து அதில் கம்மியாக தானே அதுக்கு சொல்லிட்டோம். அது
அப்ப கூடுதல் நிதி கொடுக்கணும்னு எதுவும் உங்க தரப்புல?
இல்லை இங்கே இது வந்து இன்ட்ரீம் தானே. முதல்ல நான் சொன்னேன், இது வந்து இடைக்கால நிவாரணம் தான். இதுக்கு மேலே நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் வந்து வலியுறுத்தோம். இது வந்த பிறகு அவங்க வந்து இது இப்போ நாங்கள் எல்லாம் இன்னும் போராடாமல் இருக்க காரணம் என்னன்னா கிடைக்கும் கிடைக்காம போயிருமோ அப்படிங்கிற ஒரு அச்சத்தில் தான் அந்த வந்து மக்கள்லாம் வந்து இதாக இருக்கிறாங்க. இப்போ வந்து அந்த இந்த இது வந்து வந்த பிறகு நம்முடைய இந்த ஃபைனல் உத்தரவு போடணும் இல்லை, ஃபைனல் உத்தரவில் இது என்னாச்சுன்னா இப்போ வந்து இந்த இழப்பீடெல்லாம் வந்து இழப்பீடுக்குன்னு ஒரு இது அட்டவணை போட்டிருக்காங்க. அதாவது இந்த மோட்டார் ஆக்சிடென்ட் கிளைமில் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருந்தா ஒவ்வொருத்தரும் ஏஜ், அவருடைய என்ன வேலை பார்த்தாரு, என்ன சமயம், அவருக்கு எவ்வளோ குழந்தைங்கள் இருக்குது, அவர் எவ்வளோ அவருடைய அடிப்பட்டதுனால அவருக்கு எவ்வளோ நஷ்டம், இதெல்லாம் கணக்கெடுக்கிறது ஒரு இதில் இருக்குது, ஒரு டேபுலேஷன் இருக்குது. அதன் அடிப்படையில் தான் கொடுக்கணும். இப்போ இந்த மாதிரி பண்ணால் கூட அதன் அடிப்படையில் தான் கொடுக்கணும்னு இப்போ வந்து பல தீர்ப்புகள் வந்திருக்கு. உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் வந்திருக்கு, ஹைகோர்ட்டுகள்னு சொல்லிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில் பார்த்து நம்ம கொடுக்கணும், இந்த இறுதி நிவாரணம் அந்த அடிப்படையில் இருக்கணும்னு சொல்லி நம்ம வாதம் வச்சோம்னா அது அந்த ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் ஏற்றுக்கும் அப்படிங்கிறத சொல்கிறோம்.
முருகேசன் அவங்கள்ட்ட பேசும்போது சொன்னாங்க, எங்க கோரிக்கை வந்து இழப்பீடு, அப்புறம் குடும்பத்துல ஒருத்தருக்கு அரசு வேலைன்னு, அது நிறைவேற வாய்ப்பு இருக்கு.
ஒருத்தருக்கு வேலை வேலை அது நம்முடைய இல்லைன்னா நம்முடைய இதுலேயே அதான் கேட்டிருக்கோம். இப்போ நம்ம இங்கே இது போட்டால் கூட இப்போ தனி நீதிபதியுடைய உத்தரவு நிறைவேற்றப்பட்டதா இல்லையாங்கிறதுக்கு 5/12/2025 போட்டிருக்காங்க.
அன்னை தேதியில் நாங்கள் என்ன சொல்ல போகிறோம்னா, இது வந்து முற்றுப்பெறலைங்க, இப்போ பாதி தான் இதாக இருக்குது. நாங்கள் வந்து என்ன தெரிஞ்சோன்னா இழப்பீடு மட்டும் போதாது, எங்களுடைய தகுதிக்கு ஏற்ற முறையில் காம்பன்சேஷன் கொடுக்கும். இப்போ வந்து அரசு பணியில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர் இறந்துட்டாருன்னு வச்சுங்க, அவங்களுடைய வாரிசுக்கு வேலை கொடுக்குறாங்க, அது வந்து கம்பேஷனேட் அப்பாயின்மெண்ட். அதே கம்பேஷனை எங்கள்கிட்டையும் காட்டுங்க, அதாவது கருணை அடிப்படையில் வேலை கொடுக்குறத அந்த கருணை எங்களையும் காட்டுங்கன்னு நம்ம கேட்டிருக்கோம். நம்முடைய மனுவிலையும் அதை கோரிக்கையாக வச்சிருக்கணும். அரசாங்கத்துக்கு கொடுத்த தலைமைச் செயலாளர் கொடுத்த மனுவிலையும் கேட்டிருக்கோம், அதையும் கோரிக்கையாக வச்சிருக்கோம். அதையும் நான் பரிசீலனை பண்ணுறேன்னு சொன்னார், பண்ணலை. அதனால் இப்போ இந்த இதில் இந்த நாடி ஸ்டேட் கொடுத்தா கூட அனதர் ஆஸ்பெக்ட் the matter, அந்த இது இருக்குல்ல, மற்றொரு நிவாரணம் இருக்குல்ல, அதாவது எங்களுக்கு வந்து இந்த வாரிசுக்கு ஒரு வேலை கொடுங்க, தகுதிக்கேற்ற வேலை கொடுங்கன்னு கேட்குறோம்ல, அது இன்னும் நிலுவையில் இருக்குது. சில இடத்துல பல உதாரணங்கள் இருக்குது, அதில் கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில் நாங்கள் வந்து அதை இது பண்ணணும், அதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த அடுத்த கட்டத்தில் நம்ம போகலான்ற அதனுடைய இதில் நிலுவையில் இருக்குது. நம்முடைய மனுவில் வந்து கோரிக்கையிலேயே அது முக்கியமான கோரிக்கை. அதாவது இந்த இழப்பீடு, அதாவது அந்த Sadashiva commission, national human rights commission அதை உறுதி செய்யப்பட்ட அந்த 5 கோடி 5 கோடி நிவாரணம் கொடுக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் என்ன சொன்னா பாதிக்கப்பட்ட ஃபேமிலியிலேருந்து யாராவது ஒருத்தருக்கு வந்து வேலை கொடுக்க கருணை அடிப்படையில் தகுதியான வேலையை கொடுக்கணும். இப்போ எல்லாமே படிச்சுட்டு இருக்காங்க, இவ்வளோ கஷ்டத்துலையும் கூட படித்தவங்க இருக்கிறாங்க. அவங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் ஏதாவது வேலை கொடுக்கணும் அப்படிங்கிறது நம்முடைய கோரிக்கையாக இருக்குது. அதை வலியுறுத்தணும்னு இருக்கும். அது வந்து அது நீதிமன்றத்தில் நிலுவையில் தான் இருக்குது. அதை பற்றி இன்னும் ஒரு முடிவும் எடுக்கலை, கவர்மெண்ட்டை ஒன்றும் சொல்லலை. அதை அடுத்த கட்டத்தில் நம்ம பண்ணணும்.
தாமதிக்கப்பட்ட நீதி கூட அநீதி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இத்தனை வருஷம் தாமதம் ஆயிடுச்சு, இனிமேல் எவ்வளவு வேகமா இந்த வேலைகள்லாம் நடந்து முடிக்கணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை வேக வேகமாக தான். இப்போ என்னாச்சுன்னு சொன்னாச்சுன்னா, இப்போ அவங்கெல்லாம் வந்து ரொம்ப சோர்ந்து போய் இருந்தாங்க. ஏதாவது இன்னும் அதாவது வந்து நீதிமன்றம் மேலேயோ அல்லது இந்த அரசு மேலேயோ எந்த வித சொசைட்டி மேலேயோ அவங்களுக்கு நம்பிக்கையெல்லாம் போச்சு. அடிபட்டம் பட்டவன் தான்ப்பா, செத்தவன் செத்தவன் தான்ப்பா, ஒன்றுமே கிடையாது அப்படிங்கிற ஒரு விரக்தியில் இருந்தா இது ஓடினால் ஓடி வாழ்க்கையில் ஓரத்துக்கே ஓடணுமா அது மாதிரி எல்லையில் இருந்தாங்க. இப்போ அதில் வந்து என்னாச்சுன்னு சொன்னால் கொஞ்சம் ஓரளவுக்கு மூச்சு இது பண்ண முடியுது. அது மாதிரி அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் அதை நம்ம வந்து முன்னெடுத்து செல்வோம். மற்ற மக்கள் சக்திகள்லாம் அதுக்கு வந்து ஆதரவு கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறத நாங்கள் நம்புகிறோம்.
அவங்களுக்கான நீதி வந்து முழுமையா கிடைக்கணுங்கிறது தான் எல்லாரோட விருப்பமாவும் இருக்கு. அதை நீங்க
இல்லை, அரசு அதுக்கு செவிசாய்க்கணுங்கிறத எங்களுடைய கொள்கை. நீங்கள் எல்லாரும் சொல்றது வந்து அது அரசை வந்து வந்து நிர்பந்திக்கக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய ஒரு பப்ளிக் ஒப்பீனியன், அதாவது பொது கருத்து வந்து என்னது இவங்களுக்கு கொடுக்கப்படணும், இவங்களுக்கு ஏன் வேலை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பொது கருத்து வந்துன்னு வச்சுங்க, நிச்சயம் வந்து நமக்கு வந்து நீதி சீக்கிரம் கிடைக்கும். இது யாருக்கோ வந்துன்னு சொல்லி எல்லாருமே விட்டுட்டு நம்ம பொதுமக்கள் எதுவுமே பண்ணாதனால தான் இந்த மாதிரி இருந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி அதை மறந்துடுறாங்க. வீரப்பன் செத்த பிறகு வீரப்பன் அப்படி முடிஞ்சிடுச்சு, என்ன ஒன்றுமே நல்லது நடந்த மாதிரி நினச்சிக்கிறாங்க. ஸோ அதனால் நஷ்டப்பட்டு சாகடிக்கப்பட்டவங்க, அது மாதிரி டார்ச்சருக்கு உள்ளானவங்க, அவங்களுக்கு நீதி மறுக்கப்பட்டிருக்குங்கிறத மக்கள் வந்து சிந்திக்க மாட்டேன்றாங்க. அதான் பிரச்சனை.
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கிடைக்கிற நீதிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அதுக்கு உங்களை மாதிரியான நிறைய பேரோட பங்களிப்புங்கிறது அத்தியாவசியமா இருக்கு. அது தொடர்ந்து நடக்கணும். அவங்களுக்கான முழுமையான இழப்பீடுங்கிறதும் கிடைக்கணும், முழுமையான நீதிங்கிறதும் கிடைக்கணும். அதான் நம்ம எல்லாரோட விருப்பமும். நன்றி சார்.
நன்றி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.